எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்குற கோயில் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கத்தில் ராமநாதீஸ்வரர் கோயில். ராமநாதீஸ்வரர் கோயில் ராமநாதபுரத்தில் மாவட்டத்தில் உள்ள ராமநாதீஸ்வரர் கோயிலில் சிறு வடிவம் தான் இது. அந்த ராமநாதீஸ்வரர் கோயில் ராமேஸ்வரத்தில் உள்ளது. இந்த கோயில் ராமநாதீஸ்வரர் கோயில் வெண்பாக்கத்தில் உள்ளது. எவ்வளோ ஏச்சியாக இருக்கும் பாருங்கள். தோட்டங்கள், பனைமரம், ஒரு ஏச்சியாக இருக்கு பாருங்கள். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.